aaha kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம சங்கீதா எங்கே இருக்காங்கன்ற விஷயத்த வந்து ஒரு வழியாக கோட்டீஸ்வரியும் நம்ம சூர்யா வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்து தான் இந்த வீட்டுக்கிட்ட தான் நாங்கள் முன்னாடியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அத்தை அப்படின்ட்டு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அந்த சங்கீதா இந்த வீட்டில் இருப்பான்னு தான் எனக்கு தோணிட்டுருக்கு. நம்ம எதுக்கும் உள்ளே போய் பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சங்கீதாவோட பேரண்ட்ஸ் இருந்துட்டு, ஏப்பா தம்பி, உங்ககிட்ட நாங்கள் எத்தனை தடவை தான் சொல்கிறது, என் பொண்ணு எங்கேயோ போயிட்டா, அவளை காணன்னு நாங்களே தவிச்சு போய் கிடக்குறோம். ஆனால் இப்போ என்னடனா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்களே, இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணால் ஒரு குடும்பம் ஒரு 3 பேரோட வாழ்க்கையே சின்ன பின்னமாக சிதறி கிடக்கு. அதனால் அவங்கக்கிட்டேருந்து ஒரு உண்மை எங்களுக்கு தெரியணும். அதனால தான் நாங்கள் உங்கள் பொண்ணை தேடி வந்துட்ருக்கோம். தயவு செஞ்சு அவங்க எங்கே இருக்காங்கன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கு அடுத்து தான் இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஏற்கனவே இப்போல்லாம் என் பொண்ணு வீட்டுக்கே வரதில்லை, நல்லா இருக்காளா இல்லையா, சாப்பிட்டாளா சாப்பிட்லையான்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு கொரியர் பாய் வராங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அதை பார்த்த உடனே பணம்னு சொன்ன உடனே சங்கீதா வந்து நிற்கிறாங்க. சங்கீதாவை பார்த்த உடனே சூர்யாவும் கோட்டீஸ்வரியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான promo முடிச்சிருக்காங்க.